நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் இன்னும் இரண்டு மாதங்களில் நடைபெற இருக்கும் நிலையில் தற்போது தமிழக காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவராக உள்ள செல்வ பெருந்தகை தற்போது தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல சட்டமன்ற குழு தலைவராக செல்வ பெருந்தகை வகித்த பதவிக்கு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை நியமனம் செய்யப்பட்டு இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த புதிய தலைவர் நியமனம் உடனடியாக அமலுக்கு வருவதாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் வேணுகோபால் அறிவித்துள்ளார். இதுவரை காங்கிரஸ் தலைவராக இருந்த கே எஸ் அழகிரிக்கு காங்கிரஸ் மேலிடம் பாராட்டு தெரிவித்துள்ளது. அவர் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.